Friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம செவ்வாய்க்கிழமை முருகர் மெசேஜ் பார்க்குறோம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட்டில் ஓ முருகா சொல்லிட்டு டைப் பண்ணுங்கள். உங்களோட விஷஸ் என்னவோ அதை முருகர்கிட்ட நீங்கள் பதிவிடுங்க. ஓகேவா? இன்றைக்கி வந்து முருகர் உங்களுக்கு என்ன பிளெஸ்ஸிங்ஸ் கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்துடலாமா? இது ஒரு ஷார்ட் ரீடிங்காக தரேன். இப்போ வந்து சில செல்லங்கள் நீங்கள் உங்களோட பாஸ்ட் லைஃப்லேருந்து மூவ் ஆன் பண்ணி ஃபார்வர்டாக போகணும். அந்த ஃபார்வர்ட் ஃபார்வர்டாக போக நீங்கள் வந்து ஆரம்பிச்சிட்டிங்க. சில பேருக்கு டவுட் இருக்கலாம், திரும்ப வந்து நம்ம வந்து திரும்ப அந்த பழைய ஜாபுக்கோ பழைய லைஃப்க்கோ போகலாமா அப்படின்லாம் சொல்லிட்டு. அப்படிலாம் பண்ணாதீங்க. உங்கள் எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்குது, உங்கள் ஃப்யூச்சர் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் எதிர்பார்க்குற அந்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்கள் பிளான்ஸ் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். ஒரு செல்வ நிலையில் ஒரு திடீர் மாற்றங்கள், நல்ல ஒரு உயர் ஒரு செல்வ நிலையில் அபான் அபாண்டன்ஸ் கிடைக்கிறதுக்கான அற்புதமான வாய்ப்புகளை இறைவன் கொடுக்குறாரு. ஓகேவா? அதே மாதிரி ரிலேஷன்ஷிப்பும் உங்களுக்கு நல்லா அமைய போகுது. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் அமையும். இப்போ ஒரு சில பேர் வந்து அந்த பாஸ்ட் லைஃப்லேருந்து மூவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு நியூ பிகினிங்ஸ் வேணும்னு சொல்லி நீங்கள் மூவ் ஆன் பண்ணுறீங்க. உங்களுக்கான சில நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நல்ல ஒரு வாய்ப்புகள் வெயிட்டிங், பெட்டரான ஒரு வாய்ப்பு, ஒரு நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. நம்பிக்கையோடு இருங்க. நீங்கள் ர சரியான வழியில் தான் போயிட்டுருக்கீங்க. உங்களுக்கு டவுட் எதுவும் வேண்டாம். உங்களோட ஸ்பிரிட் கைட்ஸ் உங்களுக்கான இந்த மெசேஜை கொடுக்குறாங்க. நீங்கள் ப்ரே பண்ணுறீங்க இல்லையா, அந்த ஏஞ்சல்ஸ், அந்த டிவைன் வந்து முருகர் மூலமாக உங்களுக்கு இந்த மெசேஜை கன்வே பண்ணுறாங்க. நீ நினைக்கிற திருமண வாழ்க்கை, உன் பிளான் எல்லாமே சக்ஸஸ் ஆகும். அதே மாதிரி ஃபைனான்ஷியல் அபேண்டன்ஸ், ஜாப்க்காக சில பேர் ப்ரெக்னன்சிக்காக கேட்குறீங்க அப்படின்னாலும் அதுவும் உங்களுக்கு சாத்தியமாகும். ஓகேவா? அதுக்காக பிளான்ஸ் ஏதாவது பண்ணியிருக்கீங்க, அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்கிறீங்க, ட்ரீட்மெண்ட் ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, பண்ணுங்கள். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட் இருக்கும். நல்ல விதமாக அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி திருமண பாக்கியம், அதே மாதிரி ரிலேஷன்ஷிப் அமையிறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகே. அப்புறம் ஒரு சிலருக்கு வந்து கணவன் மனைவியாக இருக்கீங்க, உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாய்க்கா வரப்பு தகராறுகள் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இது ஒரு சிலருக்கு தான் சொல்கிறேன், இது எல்லாருக்குமே கிடையாது. ஓகேவா? உங்களோட அந்த அண்டர்ஸ்டாண்டிங் பலப்படுத்தப்படும். ஓகே. ஒரு சிலருக்கு மோஸ்ட் ஆஃப் the people நீங்கள் ஃபார்வ நீங்கள் வந்து அந்த பழைய ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளில வந்துட்டீங்க, உங்களுக்கு ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் நல்லபடியாக அமையும். இதுதான் உங்களோட மேனிஃபெஸ்டேஷன். நீங்கள் பிளான் பண்ணணும். சில பேர் பிளான் பண்ணாமல் இருந்தே இந்த டைம் வந்து நீங்கள் பிளான் பண்ணக்கூடிய நேரம். பிளான் பண்ணிங்கன்னா உங்களோட எனர்ஜி லெவல் நல்லா இருக்குது. நீ என்கிட்ட சரண்டர் பண்ணிவிட்டு பண்ணு, நீ ஃபார்வர்டாக போ, நீ வந்து திரும்ப பேக் லைஃப்க்கு போகாத, அந்த பேக்கேஜ் வந்து நீங்கள் வந்து சுமக்காதீங்க, அதை ரிலீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறாரு. ஓகேவா? உங்களுக்கு டிவைன் துணையாக இருக்குது. ஏஞ்சல்ஸ், யூனிவர்ஸ், குருமார்களோட ஆசீர்வாதம் இருக்குது. தொடர்ந்து நீங்கள் வந்து முன்னேறி வாங்கன்னு சொல்கிறாங்க. அண்டர்ஸ்டாண்ட்? சரி, முருகருக்கு ஒரு thank பண்ணுங்கள். சூப்பரான மெசேஜ் கொடுத்துருக்குறாரு. நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்பு, குழந்தை பாக்கியம், திருமண பாக்கியம் இதெல்லாம் நடக்க போகுது உங்களுக்கு. ஸோ டிவைனுக்கு நன்றி சொல்லுங்கள், முருகருக்கு நன்றி சொல்லுங்கள். ஓம் முருகா சொல்லி டைப் பண்ணுங்கள். காட் bless you. குருச்சரணம்.